வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அதிக நாள் ஓடின சீரியல் முடிவுக்கு வந்திருக்கிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்ன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் நான் பிரைம் டைமில் அதிக நாள் ஓடின சீரியல் தான் naane varuven serial. இந்த சீரியல் ஹிந்தி டப்பிங் சீரியலாக இருந்தாலும் இந்த சீரியலுக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் நம்ம tamil ரசிகர்களே இருக்காங்க. இந்த சீரியலோட கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 1.4 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. இந்த சீரியல் வர்ற ஜூலை 5ஆம் தேதி மாலை 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் 1 மணி நேரம் 30 நிமிடம் வரைக்கும் கிராண்ட் climax ஒளிபரப்பாக போகுது. 1.5 மணி நேரம் climax ஜூலை 5ஆம் தேதி ஒளிபரப்பாக போகிற செய்தி இப்போது வெளியே இருக்குது. naane varuven serial நீங்கள் பார்ப்பீங்களா? சபீர் அவர்களோட ஃபேனாக நீங்கள்? இதை பற்றிலாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் naane varuven சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.